Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி உலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் நீலச்சந்திரகுமார் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம் தோழர். வணக்கம் தோழர்.
டாக்டர் ராமதாஸ் வந்து சமீப காலமாக அவருடைய பேச்சு துணியெல்லாம் ஒரு ஒரு மாற்றம் வந்தது போல தெரியுது. அவர் அன்புமணி விமர்சிக்கிறது அதெல்லாம் வேற, திருமா பற்றி அவருடைய பேச்சுகள் வந்து மாறி இருக்குது. திருமா மேல நான் ரொம்ப பாசம் வச்சிருக்கிறேன், அவரும் என் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கிறாரு, அவர் தான் எனக்கு தமிழ் குடிதாங்கி பட்டம்லாம் கொடுத்தாரு அப்படிலாம் வந்து சொல்றாரு. திருமாவும் ராமதாஸ் குறித்து பேசும்போது அவர் சொல்றாரு, அவர் அமைத்த அம்பேத்கர் சிலைகளுக்கு நாங்கள் இன்னும் மாலை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படிலாம் வந்து பேசியிருக்கிறார். அதுக்கு ஒரு நன்றி சொல்லி பேசுறார். திடீர்னு திருமா ராமதாஸ் நண்பர்களாக மாறிவிடுவார்களோ அப்படின்னு சமூக ஊடகங்கள்ல சில விவாதங்கள்லாம் நடக்குது. எப்படி என்ன நடந்துகிட்டு இருக்குது?
எழுச்சி தமிழர் ராமதாஸ் இவங்க ரெண்டு பேருமே வந்து நண்பர்களா ஆயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்றீங்க இல்லையா? உண்மையிலேயே விடுதலை சிறுத்தைகளுடைய கொள்கை எப்படின்னா, விடுதலை சிறுத்தைகளும் வன்னியர்களும் நண்பர்களா இருக்கணும் அப்படிங்கிறது தான் அடிப்படை. இன்னும் ஒரு படி மேல போனா வன்னிய மக்களும் பறையர் இன மக்களும் வட மாவட்டங்களை ரொம்ப நெருக்கமா மன உறுதியோட ஒருங்கிணைந்து வாழணும் அப்படிங்கிறது தான் எங்க தலைவருடைய நேர்மையான ஒரு எண்ணங்கள். ஆனா இப்போ சமீப காலமா ஏதோ மாற்றத்தை அவர் கொண்டு வராரு அப்படின்னு நீங்க ஐயாவை பத்தி நீங்க சொன்னீங்கன்னா அது எங்களை மாதிரி ஆட்களுக்கு வந்து ஏற்புடையதில்லை.
ம் ரொம்ப அன்பா பேசுறாரு இல்லையா?
அவர் மாற்றம்,
ரொம்ப அன்பா பேசுறாரு.
அவர் எப்பவுமே அன்பாதான் பேசக்கூடியவர்.
ம்
ஒரு குடிசை கொளுத்துங்க, ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுங்கன்ற வார்த்தையை கூட அவர் வந்து இந்த எளிமையான வடிய நடையில தான் அவர் பேசக்கூடியவர். அவர் ஆஹா ஓஹோன்னு அப்படியே விவரிச்சு பேசக்கூடிய அந்த பேச்சாற்றல் அந்த மாதிரிலாம் இருக்காது. ரொம்ப நிறைய விஷயங்கள் நாங்கள் அவரோட பயணிச்சிருக்கிறதா எங்களுக்கு எல்லாமே ஏ டு செட் தெரியும். ஒரு சின்ன உதாரணத்தை சொல்ல போனோம்னா, தன்னுடைய மகன் பேசக்கூடிய எல்லா பொய்களையும் ஒவ்வொரு விஷயத்தையும் பொய் பொய் பொய்ன்னு சொல்லினே இருக்கிறாரு. அன்புமணி அவருடைய சொந்த மகன், அவருக்கே இவர் இவ்வளோ பெரிய விரோதத்தை காமிச்சுன்னு இன்னைக்கு அனைத்து தமிழக மக்களுடைய மனசுலையுமே அன்புமணி வந்து இன்னைக்கு ஒரு ஏதோ ஒரு இழிவான ஒரு குணம் கொண்டவரோ அப்படின்ற ஒரு கேள்விக்குரிய இன்னைக்கு ஐயா எழுப்பிட்டார்.
இல்ல அவருக்கு தலைமை பண்பு இல்ல, அவருக்கு மதிப்பெண் கொடுக்கறதா இருந்தா அஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்ட் தான் கொடுப்பேன், அதை தாண்டி இல்ல.
உலகத்துல எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ தாய் தக தந்தைக்கும் மகனுக்கும் சண்டெல்லாம் ஏற்பட்டிருக்கும். ஆனா அரசியல் ரீதியா கூட ஏற்பட்டிருக்கிறது நம்ம எத்தனையோ பார்த்திருப்போம். ஆனா இப்படி பொது வெளியில தன்னுடைய மகன் நாளைக்கு எந்த சூழ்நிலையிலேயாவது கூட அப்பாவும் மகனும் சேர்ந்துக்கக்கூடிய விஷயம். ஆனா இந்த வயசுல இவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அனைத்து மக்களுடைய மனசுல அன்புமணி என்னவா போய் சேருவார்? தாயை
பாடல தூக்கி அடிச்சான் அப்படின்னு.
இந்த கருத்தும் அவர் வாயிலிருந்தே வருது. வேற யார் சொல்லியிருந்தாலும் நம்புறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா ஒவ்வொரு விஷயமும் அவர் பேசுறது நான் பேசலாம் உண்மைன்றாரு. ஆனா அன்புமணி வாயிலிருந்து பொய்யை தவிர வேற எதுவுமே வராதுன்றாரு.
இது எவ்வளோ ஆபத்தான ஒரு விஷயம். இப்ப எங்க தலைவருடைய பண்பு அப்படிங்கிறது ஏதோ நேத்து அவர் பேட்டி கொடுத்ததுனால, முந்த நேத்து அவர் பேசுனதுனால வந்ததில்லை. ஆதி காலம் தொட்டத்துல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா வாழ்நாள் முழுக்க சாகர வரைக்கும் மாவீரன் குருன்னு போற்றப்படக்கூடிய அந்த நபர் எங்க தலைவரையும் இந்த ஜாதியையும் தலைவருடைய தாயையும் ஏசிச்சு பேசாத நாளே இருக்காது. எந்த மேடை ஏறினாலுமே அவ்வளோ அருவருப்பான கெட்ட வார்த்தைகள் தான் அவர் பேசுவார். அதுக்காக ஒரு நாள் கூட மறுப்பு பேசுறதுன்னு சொல்லிட்டு தலைவர் பேசுனதே கிடையாது. இதுக்கு பெரிய ஒரு சாட்சி யாருன்னா குருவினுடைய அம்மா. குரு மறைஞ்சிட்ட பிறகு குருவினுடைய அம்மா பேட்டி கொடுக்குறாங்க. என் பையன்கிட்ட நான் எத்தனை முறை கேட்டிருக்கிறேன், உன்னையும் நான் பெத்தண்டா, அதே மாதிரி தான் அந்த தம்பியும் அவங்க அம்மா பெற்றிருக்கிறாங்க, நீ அவங்க அம்மா வந்து இவ்வளோ திட்டுற, ஆனா ஒரு நாளும் என்ன அந்த தம்பி திட்டினதில்லை, யார் வளர்ப்பு தப்புன்னு சொல்லுவாங்கடான்னு சொல்லிட்டு நான் எத்தனையோ முறை என் மகன்கிட்ட பேசியிருக்கிறேன். அப்ப என் மகன் சொன்னான், மா நான் மனசெறிஞ்சு அவர் திட்டுறது கிடையாது, எனக்கு மேல இருந்து வரக்கூடிய ப்ரெஷர் ஐயா சொல்றதுனால தான் நான் அப்படியெல்லாம் பேசுறேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொன்னது அப்படியே வீடியோ இருக்கு. அப்ப யார் பண்பானவங்க, யார் இப்ப மனமாற்றம் அடைஞ்சிருக்கிறாங்க?
இல்ல, அவர் வந்து திமுக கூட்டணிக்கு வர்றதுக்கு முயற்சி செய்கிறார் என்பது போல ஒரு பேச்சு இருக்குது. திருமா அவர்களும் அதை சொல்றார். அவரும் வந்து திமுக கூட்டணிக்கு பாமக வந்தால் நாங்கள் சண்டைலாம் எதுவும் போட மாட்டோம், விமர்சனம்லாம் எதுவும் பண்ண மாட்டோம், நாங்கள் அமைதியாக வெளியேறி விடுவோம் அப்படின்னு சொல்றாரு. சோ திமுகவும் பாமகவும் கூட்டணி சேர போகுது என்பது போலெல்லாம் அது தெரியுது.
பாமகவும் பாஜகவும் இருக்கிற இடத்துல ஒரு நிமிடம் கூட நாங்கள் இருக்க மாட்டோன்றதுல தெல்ல தெளிவா பல மேடைகள்ல பல நேரங்கள்ல தீர்க்கமா எடுத்த முடிவுன்றதை தலைவர் அறிவிச்சிட்டார். சமீபத்துல கூட அதை உறுதிப்படுத்தி சொல்லிட்டார். அதை மீறி நெறியாளர்கள் கேட்கும்பொழுது இந்த விளக்கத்தை சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறார். ஆனா உண்மையிலேயே திமுகவுக்கு யார் வந்து ரொம்ப கம்ஃபர்டா இருப்பாங்க அப்படின்னா சிபிஐ, சிபிஎம், பிசிகா இந்த மூணுக்கும் மொத்தமா சேர்த்த தொகுதி எவ்வளவு கொடுப்பாங்க? கொடுத்தாங்க இப்போ பதினெட்டு தான், மூவாயிரம் பதினெட்டு. பாமகவுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல. ம்
ஆனா இன்னைக்கு தமிழக சூழல்ல நாங்க மூணு பேரும் இருக்கிறது சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள்.
ம் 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 ம்
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள்கிட்டையுமே ஒரு நன்மதிப்பையும் மக்களுடைய எதிர்காலத்தை சிந்திக்கக்கூடிய அமைப்புகளா நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறோம். ஆனா பாமகவுக்கு அந்த மாதிரியான ஒரு நல்ல சர்டிபிகேட் கொடுக்குற மாதிரியான எந்த விஷயமும் மக்கள்கிட்ட இல்லை.
நீங்க அப்படி சொல்றீங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துல விசிகவும் பாமகவும் ரொம்ப சேர்ந்து தானே இருந்தீங்க. ரெண்டாயிரங்கள் முழுக்கவே கிட்டத்தட்ட அப்படித்தான் இருந்தீங்க. தமிழ் குடிதாங்கி பட்டம் கொடுத்தது தலைவர் திருமாதான் அப்படி நிறைய அவரே சொல்றாரு.
ஒன்று ரெண்டு இல்லை தோழர், நிறைய விஷயங்கள் நம்ம அதில் பதிவு பண்ண முடியும். தமிழ் குடி தாங்கி அப்படின்ற பட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் ஐயாவுக்கு கொடுத்து தூக்கி நாங்கள் தோல் மேலே உட்கார வச்சு கொண்டாடணும். மறைமலை நகர்ல ரெண்டாயிரத்தி ஒம்போதுல எங்க தலைவர் உண்ணாவிரதம் இருக்கும்போது நாலாவது நாளா வந்து டாக்டர் ஐயா தான் வந்து உண்ணாவிரதத்தை முடிச்சு வச்சு அந்த உண்ணாவிரதத்தை முடிவுக்கு வைக்கும்போது தான் இந்த விஷயத்த அறிவிக்கிறார் மேடையிலேயே.
இதை இதோட முடிச்சிட வேணாம், நீங்க தலைவராக இருந்து இலங்கை தமிழர் பாதுகாப்புன்ற ஒரு அமைப்பை கட்டி நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து இதுக்காக போராடலாம் அப்படின்றது தான் அந்த மேடையில் உருவானது தான். தலைவர் வந்து சாகுமுறை உண்ணாவிரதத்தை அறிவிச்சிட்டார். நாலாவது நாள் இப்படியே விட்டா இவர் பிடிவாத குணத்துல உயிரே மாய்த்திடுவாரோ அப்படின்ற பயத்துல அன்னைக்கு வந்து தலைவருடைய உயிரை காப்பாற்றக்கூடிய சூழலுக்கு உருவானது டாக்டர் ஐயா தான். அதில் யாரும் மறுக்க முடியாது. நூறு நூத்தி ஐம்பது சிலைகளை தமிழகம் முழுக்க திறந்து வைத்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா டாக்டர் ஐயா தான். அந்த கடலூர் மாவட்டத்துலாம் இன்னும் அந்த வடலூர் பஸ் ஸ்டாண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த அந்த சிலைக்கு கீழே இருக்கும், பாமகன்னு இருக்கும். அந்த சிலைகளுக்கு மாலை போட்டது மட்டும் யார்?
விசிகாரங்க தான் போடுறாங்களா?
அந்த சிலைகளுக்கு, அம்பேத்கர் சிலைகளுக்கு செருப்பு மாலைகளை போட்டதும் யாரு?
ஓ ம் ம் பாமகக்காரங்க.
அதையும் யோசிக்கணும்ல. ஆமா, வேற யாருமே கிடையாது தமிழ்நாட்டுல அந்த மாதிரியான ஒரு இழி வேலையை செஞ்சது பாமகவை தவிர வேற யாருமே கிடையாது. எத்தனை அந்த மாதிரி ஆதாரங்களை கொடுக்க முடியும்? திட்டமிட்டு ஒரு கலவரத்தை உண்டாக்கி அதன் மூலியமா ஓட்டை ஒருங்கிணைப்பு பண்ணக்கூடிய ஒரு கீழ்த்தரமான வேலையை தானே பாமக வந்து எப்பயாவது எல்லா தேர்தலையும் செய்யும். இப்பதானே ஓரளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் மாதிரி இடதுசாரிகள்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆப்போசிட் பண்றதுனால கொஞ்சம் அடங்கி இருக்கிறதா தான் நம்ம பார்க்க முடியுது. அதுவும் தேர்தல் நேரத்தில் இன்னும் நான் கலவரத்தை உண்டு பண்ணுவாங்கன்னு தெரியாது. இது ஒரு டிராமா. அப்பா மகன் சண்டை போடுறது கூட ஒரு தேர்தலை நோக்கி இருக்கக்கூடிய ஒரு டிராமா.
என்னங்க டிராமான்றீங்க? அவர் அவ்வளவு கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ரெண்டு பக்கமும் ஆளுக்கு ஒரு கட்சியை உடைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய ஆதரவாளர்கள் வேற, அவங்களுடைய ஆதரவாளர்கள் வேற. இன்னைக்கு அருளும் எம்எல்ஏ அருளும் ஜி கே மணியும் ஆஸ்பத்திரியிலே படுத்திருக்கிறாங்க. ஏன் தருமபுரிக்கும் சேலத்துக்கும் வந்து அன்புமணி சுற்றுப்பயணம் போறதுனால எங்க அவரை சந்திச்சா ஐயா கோவிச்சுக்குவாரு அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் மருத்துவமனையில படுத்துக்கிறாங்கன்னு நான் சொல்லல, அன்புமணி அவங்களுடைய ஆதரவாளர் மத்தியில பேசுறாரு.
திமுகவினுடைய பொதுச் செயலாளரும் அமைச்சருமான அமைச்சர் துரைமுருகன் இருக்கார் இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி பாமக இங்க வர மாதிரி இருந்தது. திமுக இந்தியா கூட்டணியில இந்தியா கூட்டணிக்கு வர மாதிரி இருந்தது, வர இருந்தது.
அப்படி வ- வர இருந்தது. ம்
இது அமைச்சரே சொன்ன வார்த்தை.
ம் ம்
பையனுக்கும் அப்பாவுக்கும் சண்டை, பையன் ஒரு முடிவு எடுக்கிறான், அப்பா ஒரு முடிவு எடுக்கிறான், ரெண்டு பேருக்குமே வந்து நம்பகத்தன்மையே இல்லை ரெண்டு பேர் மேலேயும். அங்க ஒரே ஒரு நபர் நம்பகத்தன்மையா இருக்கிறாருன்னா ஜி கே மணி மட்டும்தான். இந்த வார்த்தையை பதிவு பண்ணவர் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன்.
இப்ப அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள அப்பவே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு.
அதுதான் விஷயம். இவங்களோட சண்டை அப்படிங்கிறது ஏதோ நேத்து முந்த நேத்து ஏற்பட்ட சண்டை கிடையாது. இது முன்னாடியே பிஜேபி கூட்டணியில போகணுன்றதுல இருந்தே அப்பத்துல இருந்தே அந்த சண்டை ஆரம்பிச்சிருச்சு.
இல்ல அப்படின்னா ரா- ராமதாஸ் வந்து பாசிட்டிவா தானே இருக்கிறாரு. பிஜேபி கூட்டணி வேண்டாம் அது ந- அப்படின்னு சொல்லி சொல்றதே ஒரு பாசிட்டிவான விஷயம் தானே.
ரிசல்ட்டு அவங்களுக்கு பாசிட்டிவா வந்துட்டு இருந்தா இவர் வலது சரியா சொல்லுவீங்களா, இடது சரியா சொல்லுவீங்களா? ரிசல்ட்டு அங்கே தவறா வந்துட்டதுனால வெளியில வந்துட்டா நல்லவரா? திருட போன இடத்துல திருடிட்டு இருந்தா திருடன், நான் கூட தான் போனேன், அங்க திருடல, அதனால நல்லவன் சொல்றதா? போயிட்டீங்க தானே, நீங்க தர பிரச்சாரத்தம் பண்ணீங்க.
மோடி கிட்ட நீங்க தானே பிரச்சாரத்துக்கு போனீங்க. அப்ப இடதுசாரியா தங்களை அடையாளப்படுத்தின்னு ஒடுக்கப்பட்ட மக்களையும் தா பட்டியலின மக்களையும் ஒண்ணு சேர்த்து மிகப்பெரிய ஒரு அரசியலை கன்சிராம் மாதிரி இந்த தேசியம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லயுமே இந்த கான்செப்ட் ஜெயிக்கணுன்ற மாதிரியான ஒரு தலைவராக வெளியே வந்தவர் இப்ப எங்க போய் நிக்கிறார்?
சாதி மறுப்பு திருமணங்கள் எல்லாத்தையும் செஞ்சு வைக்கிறது திருமாதான் அப்படின்னு அபாண்டமா என் மீது குற்றம் சாட்டு வைத்தார் அப்படின்னு சொல்லி சொல்றார் தலைவர் திருமா. அப்படி சொல்றார். சாதி மறுப்பு திருமணங்கிறது நல்ல விஷயம் தானே, அவன் செஞ்சா என்னன்னு சொல்ல வேண்டியது தானே, ஏன் அதை ஒரு குற்றச்சாட்டு போல அவர் வைக்கிறதும் ஒரு மறுக்கிறதும் போல இருக்குது?
அப்படி அவர் சொல்லல. அந்த பதில் இவர் இப்படியும் சொல்லல. சாதி மறுப்பு திருமணம் மட்டும் அப்படி இல்லை, நாடக காதல ஊக்குவிச்சு கலப்பு திருமணங்கள் சாதி மறுப்பு திருமணங்களை நாடகமா நடத்துறாங்க அப்படின்றதுதான் அவருடைய கருத்தா இருந்தது. அதுக்கு இவர் ஒரு நாளும் ஒரு இளைஞனை பார்த்து ஒரு பெண்ணை பார்த்து நீங்க போய் காதலிங்க, அந்த காதல் மூலியமா தான் சாதி ஒடியும், அதன் மூலியமா தான் சாதி மறுப்பு திருமணங்கள்ன்ற இவர் பண்ணதே கிடையாது. இயல்பா நடக்கக்கூடிய காதல், அந்த காதலுக்கு விசிகா ஆதரவு. இந்த பாணியில எல்லா அமைப்புகளும் செய்யறாங்க. கொளத்தூர் மணியனை செய்யறாங்க, சிபிஐ செய்யறாங்க. இப்போ சிபிஐனோட ஆபீஸ்லாம் வந்து சிபிஎம்மோட ஆபீஸ்லாம் அடிச்சு உடச்சாங்க இல்லையா, அந்த விஷயம் தானே. அப்போ சாதி மறுப்பு திருமணம் அப்படிங்கிறது ராமதாஸ் அவரு சொல்ற பார்வை அது இல்லை. அவரு எங்க தலைவர் மேல குற்றச்சாட்டா சொன்னது ஒரு சமுதாயத்தை குறிச்சு, குறிப்பா எல்லா சமுதாயத்தையும் ஒன்றிணைச்சு இந்த சாதிக்காரன் தான் கீழ் சாதிக்காரன் தான் நம்ம வீட்டு பெண்கள் எல்லாரையுமே வந்து ஏமாத்துறாங்க, இது எல்லாம் இந்த கான்செப்ட்ல தான் அவர் சொன்னதுக்கு இந்த பதில்.
ஆமா, அதெல்லாம் cooling glass, jeans pant, T shirt.
நான் அன்னைக்கு ஒரு நாளும் நான் அப்படி கிடையாது, எங்க அம்மா அப்பா எங்களை அப்படி வளர்க்கல, நான் நேர்மையான அரசியலை ஜனநாயக அரசியல் மட்டும் தான் முன்னெடுக்கிறேன் அப்படின்றத அவர் பறைசாற்றினே இருக்கிறார். பல்வேறு உதாரணங்கள் இருக்குது.
சரி, இப்போ திமுக கூட்டணிக்கு அவர் வர விரும்புகிறார், அங்க ஒரு நெருடல் இருக்குது, திருமா வந்து அதை ஏற்க மாட்டேன்றார். அப்ப திருமாவை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டா பாமக உள்ள வந்துடலாம் என்பது போல ஒரு சூழல் இருக்குதா?
அதாவது ஊடகங்களுடைய ஒரு ஊடறுப்பு வேலை தான் இது. உண்மையிலேயே திமுகவுக்கு அவர் வரக்கூடிய சூழல் அப்படி இருந்ததுன்னா திமுகவால எத்தனை சீட்டு கொடுக்க முடியும்? வாய்ப்பு இருக்குதா பிராக்டிக்கலா?
இல்ல ஒரு ஒரு நம்பிக்கையான தலைவர் நிறைய சீட்டு பெற்றுத்தர முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு ஒரு பார்வை இருக்குது இல்ல?
எவ்வளவு சீட்டு தான் அவருக்கு கொடுக்க முடியும்? நீங்க உதாரணம் சொல்லுங்களேன். ஏற்கனவே இவ்வளவு கூட்டணி, இப்ப புது வரவு அவர் நம்ம மக்கள் நீதி மய்யம் வேற, இன்னும் பல்வேறு கட்சிகள் தேர்தல் நேரத்துல உள்ள வரத்துக்கு பேசிட்டு இருக்கிறாங்க, தேமுதிகவும் பேசிட்டு இருக்கிறாங்க.
தேமுதிக தேமுதிக பேசிட்டு
இவரும் வந்து என்னதான் பண்ண முடியும்? ஒட்டு மொத்தமா எல்லாருமே இந்தியா கூட்டணியில இருக்கணும்ன்றதுதான் விருப்பமா இருக்கிறாங்க. ஆனால் நுட்பமா நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா,
எதனால அப்படி ஜெயிக்கிற கூட்டணின்றதுனாலயோ அல்லது கொள்கை காரணமா?
எல்லா கட்சிகளும் இந்தியா கூட்டணியில தான் இடம் பெறணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு வெற்றி ஃபார்முலா நினைக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் ஜனநாயகம் வெல்லணும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுடைய எல்லா சிந்தனையிலையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஓ, மக்களுடைய உணர்வு அதுங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
உணர்வு, ஆஹ் மக்களுடைய உணர்வுகளை எப்படி அறுவடை செய்ய முடியும் அப்படின்னும் போது இங்க ஜனநாயகம் தான் மிகப்பெரிய சக்தியா நிற்குது. அதனால மட்டும்தான் இவங்க பாசிச பாஜக கிட்ட இருந்து வெளியில வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளோட கை சேர்த்துக்கணும் அப்படின்றது சந்தர்ப்பவாத அரசியலே தவிர இவருடைய கொள்கை அரசியல் கிடையாது. ஆனா எழுச்சி தமிழர் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, அப்படி அவங்க திமுக கூட்டணிக்கு வந்தாங்கன்னா நாங்க எந்த சலசலப்பையும் உருவாக்காம நாங்க அமைதியா வெளியேறிடுவோம். ஆனா அது மட்டும் சொல்லாம அடுத்தது ஒண்ணு சொல்றாரு, அதுதான் நம்ம கவனிக்க வேண்டியது. விஜய் கூட்டணியிலையோ அதிமுக கூட்டணியிலையோ போவோம்னு சொல்லலை, நாங்க தனியா நிற்போம், அதுவும் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக நாங்க நிற்போம், நாலு எம்எல்ஏ இப்ப இருக்கிறோம், அது இல்லைனாலும் பரவாயில்ல நாங்க நிற்போன்றார்.
இல்ல அது அவசியமா? ஏதோ இன்னொரு
அது என்ன அர்த்தம்? அது என்ன சொல்றாருன்னா, நாங்க இருந்தா ஜனநாயக சக்திகளோட மட்டும் தான் கூட இருப்போம், ஆனால் பாசிச சக்திகளா இருக்கக்கூடிய பாசிச சக்திகளுடைய ஆதரவு பெற்ற அறிவறிகளா அடி அடிமைகளா இருக்கக்கூடிய தலைவர் இது நம்ம தாவேக்காவோ அதிமுக பக்கம் போகாம நாங்க தனியா கூட நின்று ஜனநாயகத்தை காப்பாற்றுமே ஒழிய நாங்க ஜனநாயகத்துக்கு எதிரான பாசிச சக்திகள் கிட்ட போக மாட்டோம்ன்றது தீர்க்கமா சொல்றாரு. ஆனா டாக்டர் ஐயாவால் அப்படி சொல்ல முடியுமா? சொல்லி இருக்கிறாரா, செஞ்சிருக்கிறாரா கடந்த காலங்கள்ல? ஒரு உதாரணம் சொல்லணும் தோழர், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திமுக கூட்டணியில நாங்க எல்லாருமே இருக்கிறோம், இலங்கை தமிழர் பாதுகாப்பு இயக்கம். ஆனா அவங்க எல்லாம் அண்ணா திமுக போயிட்டாங்க. நாங்க மட்டும்தான் முழுமையா திமுக கூட்டணியில இருந்து அப்ப கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு எம்பிகளை வெற்றி பெற்றோம். அப்போ பாமக அவங்க பக்கம் தான் எங்களை இழுத்தாங்க, அண்ணா திமுக கூட்டணி வாங்க, சீட்டு நான் நிறைய வாங்கி தரேன்னு.
ஆமா, ஒரே குழப்பமா இருந்தது அந்த நேரங்கள்ல. இங்கேயா அங்கேயா
பாமகவுக்கு அப்ப அந்த அம்மா கொடுத்தது ஏழு சீட்டு, எங்களுக்கும் நிறைய சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இவர் கூப்பிட்டாரு,
ரெண்டு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கி தர, செலவெல்லாம் பாத்துக்கலாம்.
பார்த்துக்கலாம். ஆனா எதுக்குமே மதிமயங்களை இங்கதான் நின்னார். இது ஒண்ணு ஆச்சுங்களா. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தல், பாமக விசிகா எல்லாரும் திமுக இடம் பெறுறோம் சட்டமன்ற தேர்தலில். அப்போ நாங்கள் எல்லாம் மாவட்ட செயலாளர், எல்லா மாவட்ட செயலாளரும் கூப்பிட்டு ஓட்டு எடுப்ப வைக்கிறார். திமுக கூட்டணி போலாமா அண்ணா திமுக கூட்டணி போலாமா போடுங்கன்னு. கிட்டத்தட்ட எல்லா மாவட்ட செயலாளர்கள் நான் உட்பட போட்டது வந்து அண்ணா திமுக கூட்டணிக்கு போகலாம், யார் ஜெயிப்பாங்க அப்படின்ற அந்த கான்செப்ட்ல இருந்து மட்டும் நாங்கள் போடுறோம். எல்லாருமே போட்டு எடுத்து படிச்சு பார்த்து வச்சுட்டு அப்ப சொல்றாரு, ஒரு நம்பகத்தன்மை வேணும், மற்ற கட்சிகள் மாதிரி அப்பப்போ சந்தர்ப்பவாதத்துக்கு திமுக பக்கமும் அண்ணா திமுகமா மாறி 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 நம்ம இருந்தோம்னா இந்த மக்களுடைய எதிர்கால வாழிய வந்து கேள்விக்குறியாயிடும், இவங்க வந்து நம்பிக்கைத்தன்மை இல்லாதவங்க அப்படின்ற மாதிரி பொது வெளியில பரப்பிடும், நம்ம அதுக்கு இடம் கொடுக்க கூடாது, நம்ம தோத்தாலும் பரவாயில்ல, திமுகவும் நாமமும் அந்த கொள்கை ரீதியா இருக்கிறதுனால அவங்க கூட நம்ம கூட்டணியில பயணிக்கலாம், இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா அப்படின்றத தலைவர் வச்சுதான் அப்போ நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறோம். ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அண்ணா திமுக கூட்டணியில போயிட்டு ஏழு எம்பி கொடுத்து தோத்த உடனடியாவே திடீர்னு மறுபடியும் ஒன்றரை வருஷத்துல இவங்க வந்து சேர்றாரு. திரும்ப ஆறு மாசத்துல அந்த அம்மா என்ன பண்ணுது, தூக்கி ஜெயில போடுது. இப்ப என்ன மாதிரியான உறவு இருந்திருக்கும் அம்மையாருக்கும் டாக்டர் ஐயாவுக்கும்?
நேரங்கள்ல வந்து ஒரு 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 தவறான ஒரு செயலுக்கு போறாரு. அன்னைக்கு வந்து தலித் அல்லாதோர் கூட்டமைப்பு உருவாக்குறாரு. மேடையிலே சவால் விட்டு பேசினாரு, முடிஞ்சா கைது செஞ்சு பார் அப்படின்னு சொல்லி ஒரு காடோட்டி குரு பேசுறாரு.
தோழர், நீங்க வரிசைப்படுத்தி பார்த்துருங்க.
ஆஹ்
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இலங்கை தமிழர் பாதுகாப்பு இயக்கம் தேர்தல் வந்த உடனே அதிமுக கூட்டணி, ஒரு வருஷம் கூட இல்லை, ரெண்டாயிரத்தி பதினொன்று வந்துடுது எம்எல்ஏ எலெக்ஷன், சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக கூட்டணி. திரும்ப அதை முடிஞ்ச உடனே அதிமுக எதிர்ப்பு, சோசியல் இன்ஜினியரிங்கை கையில் எடுக்கிறாரு, விசிகாவை முழுசா ஒட்டுமொத்தமா ஓரம் கட்டுறாரு.
உம் உறவை துண்டிச்சுக்கிறார். இந்த இளவரசன் திவ்யா பிரச்சனை.
எல்லாம் சேம் இதே டேட்ல பாருங்களேன்.
உம்
சுத்தி மொத்தமா இதுல இருந்து பாமகவினுடைய வலதுசாரி அரசியல் வந்து ரொம்ப பட்டவர்த்தமா எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிடுச்சு.
இல்ல, எதனால போறீங்க? ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயும் தோத்தாச்சு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயும் தோத்தாச்சு. அப்போ வன்னியர் மக்கள் நம்மளை வந்து கைவிட்டுட்டாங்க, நமக்கு ஆதரவு குறைஞ்சிருச்சு. இப்போ அவங்களுடைய ஆதரவு உருவாக்குறதுக்காக வன்னியர் வர்சஸ் பறையர்னு சண்டையை உருவாக்கணும்னா சாதி உணர்வை தூண்டி ஜெயிச்சிட முடியும்னு நம்பி அந்த மாதிரி செஞ்சாரா?
அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஃபார்முலா அது ஒண்டி தான். அவர் எப்படி கணக்கு போட்டார்னா, இஸ்லாமிய சமுதாயத்தை வெறுத்து ஒட்டுமொத்த இந்துக்களுடைய ஓட்டையும் பாஜக எப்படி கன்சாலிடேட் பண்ணுதோ அதே மாதிரி தலித் மக்களை எதிரியா காமிச்சு மீதி இருக்கக்கூடிய நான் தலித் எல்லாரையும் கன்சாலிடேட் பண்ணிடலாம் அப்படிங்கிற இந்த சோசியல் இன்ஜினியரிங் தான் ஃபுல்லா இவர் இறங்கினார். ஆனா தமிழ்நாட்டு மக்கள் இவரை நிராகரிச்சிடுறாங்க. அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில எது எதெல்லாம் ஜெயிக்கும்னு நினைச்சு இவர் போனாரோ அங்கெல்லாம் தோத்துடுறாரு. அது வரைக்கும் முன்னாடி பாமக எந்த கூட்டணியில் இருக்குதோ அந்த கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு இதுலேயே தோற்றத்திலே வந்திருந்தாரு. ஆனா இங்க வந்த பிறகு மாறி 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 வெறும் தோல்வியே. அப்போ இவர் வந்து ஒரு ஜனநாயக அரசியலையோ இடதுசாரிகள் அரசியலையோ சனாதன எதிர்ப்பு அரசியலையோ ஒரு நாளும் கையில் எடுக்கிறது கிடையாது. இவருடைய கட்சி இவருடைய பங்களிப்பு எப்படின்னா அந்த வெற்றி கூட்டணியில் நம்ம இருந்துடணும். சுகபோகமா அதிகார வெறியோட அதிகார பலத்தோட பண பலத்தோட எந்த கட்சி நம்மளுக்கு வந்து ஆதரவு கொடுக்குதோ அந்த கட்சிக்கு நம்ம ஆதரவு, இவ்வளவு தான் தவிர வேற எந்த ஃபார்மாலிட்டியும் அவங்க கிட்ட இருக்கிற மாதிரி தெரியல. என்னுடைய பார்வையில மறுபடியும் மறுபடியும் நான் யோசித்து பார்க்கும்போது ஒருவேளை அப்பாவும் மகனும் வந்து பெரிய டிராமா பண்றாங்களா? பையனுக்கு பாஜகவினுடைய ஆட்சியில தலைக்கு மேல கத்தி தொங்கின்னு இருக்குது இல்லைங்களா? அப்பாவுக்கு பையன் சொல்றது கேட்டுட்டாருன்னா ரெண்டு பேருமே ஒரு பக்கம் நின்னுறாங்க. இப்ப பிஜேபி கூட்டணி போயிட்டாங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்னா போன மாதிரி தான் அர்த்தம். ஆனா பிஜேபி கூட்டணியில நான் இருக்கிறேன்ற மாதிரி அன்புமணியும், இல்ல இல்ல நான் பிஜேபிக்கு எதிர்ப்பு அப்படின்ற மாதிரி இவரும், ஒரே கட்சியில இருந்து ரெண்டு குரல் ரெண்டு பக்கம். இது பிஜேபி தான் அந்த மாதிரி வேலையை பண்ணும்.
இல்லப்போ திரு திமுகவுடைய சதி காரணமாக தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் குழப்பங்கள் நடந்துகிட்டு இருக்குது. திமுக தான் முக்கியமான ரோல் பிளே பண்ணுது, ஊடுருவி வேலை செய்யுது என்பது போலெல்லாம் அன்புமணி பேசியிருக்கிறாரு.
அவருக்கு வேற அரசியல் இல்லை. அவங்க அப்பா செய்யக்கூடிய அரசியல் கூட இவருக்கு ஒரு பர்சன்ட் செய்ய தெரியல. ஏன்னா இவர் சொன்ன உடனே மறுப்பு அவரு கொடுக்குறாரு.
வேற யாரும் கொடுக்கல, டிஎம்கேல இருந்து வேற யாரும் கொடுக்கல, அவரு தானே சொல்றாரு.
அபாண்டமான பழி.
அப்ப இவர் வெறும் பட்டவர்த்தமான அரசியலை பண்றார் அன்புமணி. அதாவது திமுக மேல பழி போடணும், நான் பாஜக தான் இருப்பேன் அப்படிங்கிறது அப்பா உணர்த்தினே இருக்கிறாரு. அவரு என்ன பண்றாரு, நடத்துறாரு.
அப்பாவுக்கு உணர்த்துறாரா, நிர்வாகிகளுக்கு உணர்த்துறாரா?
அப்பா என்ன பண்றாரு, இல்ல இல்ல நான் வந்து தமிழக மக்களோட ஜ ஜனநாயக சக்திகளோட தான் நான் நிக்கிறேன் அப்படின்றத ரெட்டை கொள்கைகளை இவங்க மக்களுக்கும் கட்சிக்காரங்களுக்கும் வந்து குழப்புற வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது பிஜேபி நிறைய செஞ்சுட்டு இருக்கிற வேலை. மோடி ஒன்று பேசுவார், அமித்ஷா ஒன்று பேசுவார், இங்க அண்ணாமலை ஒன்று பேசுவார், தமிழிசை ஒன்று பேசுவாங்க. ரெண்டு ரெண்டு அர்த்தமா அங்க போய் சேர்ந்துரும். அதே மாதிரியான ஒரு நாடக சண்டையா இது தோணுது எனக்கு.
சரி, இப்போ திமுக கூட்டணி உறுதியாக இருக்கிறது உறுதியாக இருக்கிறது நம்ம மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா இந்த முறை வந்து நாங்க பழைய மாதிரி ஆறு சீட்லாம் வந்து வாங்கிக்க மாட்டோம், இந்த மாதிரி கூடுதலா கேட்போம், இரட்டை இலக்கம் கேட்போம் என்பது போல தலைவர் திருமா பேசியிருக்கிறார். சிபிஎம் கட்சியின் மாநில செயலாளர் அவரும் வந்து விமர்சனம் செய்திருக்கிறார். அப்போ ஒரு கூட்டணியாவே வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்க போறாங்க, சிபிஎம் சிபிஐ விசிகே சேர்ந்து ஒரு நெருக்கடி உருவாக போகுது, உடைய போகுது கூட்டணி, இப்படியான ஒரு பேச்சுகள் வருது.
தொடர் இது அரசியல், அதுவும் தேர்தல் அரசியல்ல, வாக்கு வங்கி அரசியல்ல யாருடைய வாக்கு அதிகமா இருக்கோ, யாருடைய பங்களிப்பு மக்கள்கிட்ட தினந்தோறுமா இருக்கு அப்படின்ற அந்த பிரசன்டேஷன் ரொம்ப முக்கியமானது. அந்த அடிப்படையில இருபத்தி நாலு மணி நேரமா உழைக்கிற தலைவரா எழுச்சி தமிழர் இருக்கிறார். மக்களுக்காக நிற்கக்கூடிய கட்சிகளா இடதுசாரிகளும் சிபிஐ சிபிஎம் போன்ற கட்சிகளும் இருக்குது. மற்ற கட்சிகளும் கூட்டணியில இருக்கிறாங்க, இதே இந்தியா கூட்டணியில இருக்கிறாங்க. ஆனா யார் இங்க ஆக்டிவா தினந்தோறும் வேலை செய்யறாங்க, மக்கள் வந்து யார் மேல நம்பிக்கை வைக்கிறாங்கலாம் சர்வே இருக்குது. இந்த சர்வே அடிப்படையில தான் இந்த முறை நாங்கள் தொகுதி கூடுதலா கேட்போம் அப்படிங்கிற அர்த்தம் அடங்கி இருக்கிறது. சும்மாவே உக்காந்துட்டு இந்த நாலு வருஷமா நாங்கள் எந்த வேலையும் செய்யாம மக்களுடைய போராட்டத்தில் எதுலையுமே கலந்துக்காம எங்களுக்கு தான் சீட்டு ஏற்றி கொடுங்க அப்படின்ற அர்த்தத்துல அவரும் நம்ம கம்யூனிஸ்ட் கட்சியில சண்முகமும் கேட்கல, அதை வழிமொழிச்சு தலைவரும் பேசல. இது நேர்மையான ஒரு வாதம். நேர்மையா அவர்கிட்ட கேட்குறாங்க, ஏன் கூடுதலா கொடுக்கறதுல எந்த விதமான தப்பும் இல்லை, உழைச்சதுக்கு தான் கேட்குறோம், உழைக்க போறதுக்கு கேட்போம்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, நன்றி சார்.
நேரிலே மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.